நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா இருவருக்கும் விவாகரத்து வழங்கி சென்னை குடும்பநல நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கும் இயக்குனர் கஸ்தூரி ராஜா இளைய மகன் நடிகர் தனுஷுக்கும் இரு வீட்டார் சம்மதத்துடன் 2024ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி சென்னையில் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். சுமார் 18 ஆண்டுகள் திருமண வாழ்வுக்கு பின்னர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த சில ஆண்டுகளாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு இருவரும் ட்விட்டரில் தங்கள் திருமண வாழ்வில் இருந்து பிரிந்து விட்டதாக பதிவிட்டனர். தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா இடையே உள்ள பிரச்சனையை தீர்க்க இரு குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் இருவரும் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருந்தனர். இந்த நிலையில் இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையை முடித்துக் கொள்ளும் வகையில் பரஸ்பரம் விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதில் 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தங்களது திருமணத்தை செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கூறியுள்ளனர். இந்த மனுவை முதன்மை குடும்ப நல நீதிமன்ற நீதிபதி சுபாதேவி முன் விசாரணைக்கு வந்தது. முதலில் 6 மாத காலம் இருவருக்கும் அவகாசம் வழங்கி விசாரணை தள்ளி வைத்து மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது இருவரும் 2 விசாரணைக்கு நேரில் ஆஜராகவில்லை. எனவே வழக்கு தள்ளி வைக்கப்பட்டது. மீண்டும் 21ஆம் தேதி விசாரணைக்கு வந்து அப்போது நடிகர் தனுஷ் ஐஸ்வர்யா நேரில் ஆஜராகினார். அப்போது பரஸ்பரம் விவாகரத்து பெறுவதில் உறுதியாக இருப்பதாக தெரிவித்தனர். பின்னர் இருவரும் நீதிமன்ற ஆவணங்கள் மற்றும் பதிவேட்டில் கையொப்பமிட்டனர். பின்னர் வழக்கின் தீர்ப்பை நீதிபதி தள்ளி வைத்தார். குறிப்பாக இந்த வழக்கின் இன்று தீர்ப்பளிக்கப்படும் என எதிர்பார்த்த நிலையில் தற்சமயம் நீதிபதி சுபாதேவி இருவருக்கும் விவாகரத்து வழங்குவதாக கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற திருமண பதிவை ரத்து செய்வதாக நீதிபதி உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. என்றால் திரையுலகில் இருவரும் பிரபலமானவர்கள். இவர் ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தினர். குறிப்பாக இவரும் நடிகர் தனுஷும் பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். இயக்குநருடைய குடும்ப மகனாக இருக்கிறார். சூப்பர் ஸ்டார் நடிகர் சூப்பர் ஸ்டாருடைய மகளாக இருக்கிறார். இரு வீட்டார் குடும்பம் கல்யாணம் என்பது திரையுலகையே பிரமிக்க வைத்தது. குறிப்பாக கல்யாணத்துக்கு பிறகு தனுஷுடைய வளர்ச்சி என்பது அசுர வளர்ச்சியாகவே பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் தனுஷுடைய வளர்ச்சிக்கு பிறகு இது போன்ற முடிவை தனுஷ் எடுத்திருப்பது குறிப்பாக சமூக வலைதளங்களிலும் பல விமர்சகர்களும் கருத்தை தெரிவித்திருந்தாலும் கூட இவர் விவாகரத்தை பெறுவார்களா பெறமாட்டார்களா, அதை பரஸ்பரம் மீண்டும் அவர்கள் உண்டாகி மீண்டும் சேர்ந்து வாழ்வார்களா என்று எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தற்சமயம் அதற்கான முடிவு எட்டப்பட்டிருக்கிறது. தனுஷோட வாழ்க்கைக்கு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து திருப்பப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கின் இன்று இறுதி தீர்ப்பளித்த நீதிபதி சுபாதேவி அவர்கள் இருவருக்கும் விவாகரத்து வழங்குவதாகவும் கடந்த 2004ஆம் ஆண்டு நவம்பர் 12ஆம் தேதி நடைபெற்ற திருமண பதிவை ரத்து செய்வதாக நீதிபதி உத்தரவிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.